CRI pump கோப்பைக்கான பெண்கள் பிரிவு மற்றும் நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பைக்கான ஆண்கள் பிரிவு என தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோவை நேரு உள் விளையாட்டு அரங்கில் துவங்கியுள்ளது. இதில் ஆண்கள் பெண்கள் பிரிவில் தலா 8 அணிகள் பங்கேற்றுள்ளன. 7ஆம் தேதி வரை லீக் போட்டிகள் நடத்தப்பட்டு அதைத் தொடர்ந்து வருகின்ற 8ஆம் தேதி அரையிறுதிப் போட்டியும் 9ஆம் தேதி இறுதிப் போட்டியும் நடைபெறவுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பரளி கிராமத்தில் 6 ஏக்கர் பரப்பளவில் சதாசிவம் என்கிற விவசாயி நெல் விவசாயம் செய்திருந்தார். அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையால் நெல் பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி முளைப்பு ஏற்பட்டது. இதனால் ஒரு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் செலவு செய்து பயிரிட்டதாகவும் விவசாயத்தை நம்பிதான் எங்கள் வாழ்வாதாரம் என்று விவசாயி கண்ணீர் மல்க கூறினார். இதனை அடுத்து எங்களுக்கு முறையான நிவாரண உதவி வழங்க வேண்டும் என அரசு அதிகாரியிடம் கேட்டுக்கொள்கிறேன் என மிக வேதனையுடன் விவசாயி கூறினார். ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட 44வது வார்டு பகுதியில் முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த பகுதியில் முறையாக குடிநீர் வழங்காததை கண்டித்து அப்பகுதி பெண்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கும்படி உறுதியளித்ததன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர். நாகை மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இன்று காலை வேளாங்கண்ணி, பறவை, செருதூர், திருப்பூண்டி, கிராமத்துமேடு, திருமணங்குடி, கருங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழ்நிலை உருவானது. தற்போது இந்த மழை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். தஞ்சை மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். தஞ்சாவூர் நகர பகுதிகளான புதிய பேருந்து நிலையம், மகர்நோன்பு சாவடி, ஆற்றுப்பாலம், புதிய பேருந்து நிலையம், வல்லம், மருத்துவக் கல்லூரி சாலை, நாஞ்சிக்கோட்டை விழா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்தது. இந்த மழையால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகம் சார்பில் சர்வதேச ரயில்வே லெவல் கிராசிங் விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டது. ரயில்வே லெவல் கிராசிங் விழிப்புணர்வு வாகன பிரச்சாரத்தினை ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்ஹா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதேபோன்று ரயில்வே கோட்டத்திற்கு உட்பட்ட 80 ரயில் நிலையங்களில் லெவல் கிராசிங் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் இப்பணியில் 8000த்திற்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் ஈடுபடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கலவரப்பள்ளி அணைக்கு வரும் நீரில் நுரை பொங்கி வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்தனர். பெங்களூரு நகரத்தின் கழிவு நீர் மற்றும் தொழிற்சாலைகளின் அதிகப்படியான ரசாயனம் கலப்பு காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் அதிகப்படியான நுரை பொங்கி காட்சியளிக்கிறது. இந்நிலையில் நீர் வெளியேறுவது போல் இல்லாமல் நுரை மட்டுமே அதிகப்படியாக காட்சியளிப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் கணமூர் கிராமத்தில் மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இதில் 250க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக ஓடி கடந்த காளைகளுக்கு பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த காளை விடும் விழாவில் ஏராளமானோர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். அந்தமானில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் தமிழ்நாட்டு வீரர்கள் பங்கேற்று வெற்றி பெற்றனர். பெருங்களத்தூரில் இருந்து பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் 50 வீரர்களும், திருவொற்றியூர் யுத்தவர்மா சிலம்ப போர்க்கலை அகாடமி விளையாட்டு சங்கம் சார்பில் 50 வீரர்கள் என தமிழ்நாட்டிலிருந்து 100க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். இதில் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. இந்த நிலையில் பல்வேறு பதக்கங்களை வென்று சென்னை திரும்பிய விளையாட்டு வீரர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் மாஸ்டர் காளிங்கன், எஸ்பிகே ஸ்போர்ட்ஸ் அகாடமி தலைமை பயிற்சியாளர். இதுதான் வந்து அந்தமான்லயே முதலாவது சிலம்பம் டோர்னமெண்ட் நடத்துறது. நம்மளோட கலையை வந்து நம்ம அங்க காட்டும் போது நம்மளுக்கு ஒரு பெருமிதம் அடையுது. நம்ம ஒய்ஜேஎஃப் மூலியமாக பசங்களுக்கு வந்து ஃபார்ம் 1 எலிஜிபிள் பண்றாங்க. பெற்றோர்கள் எல்லாமே ஸ்போர்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் கண்டிப்பா கவனத்தை செலுத்துனீங்கன்னா பசங்களை நம்ம வேற லெவல்ல கொண்டு போகலாம்.
இந்த போட்டியில நமது இந்திய மாணவர்கள் பல்வேறு சாதனைகளை பொறுத்து ஓவரால் சாம்பியன் டைட்டில் பட்டமும் பெற்று மிகப்பெரிய அளவில் சாதனை புரிந்தார்கள். பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நீங்க எல்லாரும் தெரிவிக்கணும். என்னன்னா, நமது தமிழருடைய ஒரு பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை போற்றி பாதுகாக்க வேண்டும்.
அந்தமான்ல உலக அளவில் மேட்ச் நடத்துது. இது வரைக்கும் யாருமே தமிழ் சங்கமத்துல மேட்ச் நடத்துனது, அதுவும் அந்தமான்ல நடச்சதா சரித்திரமே கிடையாது. தமிழர்களின் வீரக்கலையான சிலம்பத்தை தமிழ்நாட்டில் வென்று எடுத்து வந்திருக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சுற்றுலா தலமான பட்டுக்கோட்டை அருகே உள்ள மனோரா கடற்கரையிலிருந்து ஃபைபர் படகு மூலம் கடலுக்குள் சென்ற வனத்துறையினர் ஆற்றின் முகத்துவார பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட அலையாத்தி செடிகளை நட்டு வைத்தனர். தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் இணைந்து குப்பைகளை அள்ளி சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.